அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குகன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். தங்க தாமரை மலர் போல் அமைந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அல்லி மலர் போல் அமைந்திருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், மொட்டு மலர் போல் அமைந்திருக்கும் என் மாணவ செல்வங்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. சிவனின்றி சக்தி இல்லை, உயிரில்லாமல் உடல் இல்லை. அதுபோல் சுற்றுச்சூழல் இல்லாமல் நாம் இல்லை. சுற்றுச்சூழல் என்பது நம்மை காக்கும். கண் தெரியா கடவுள் இயற்கைகள் அனைத்தும் ஒன்றிணைந்து நம்மை காக்கிறது. நமக்கு நன்மை செய்யும் இயற்கைக்கு நாம் என்ன செய்கிறோம்? மரத்தை வெட்டுவதால் மழை பொழியாது என்றெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது. ஆனால் மனித வாழ்விற்காக, வீட்டை அழகுபடுத்துவதற்காக மரத்தை வெட்டி கதவு ஜன்னல் செய்கிறோம். அவனை காக்கும் சுற்றுச்சூழலை அவன் காக்க மறக்கிறான். விசும்பின் துளிவீரின் அல்லாமற்றாங்கே பசும்புல்லின் தலை காண்பு அரிது என்ற வள்ளுவரின் வாக்கிணங்க மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனிக்கீடே இங்கே காண்பது அரிதாக விடும். சுற்றுச்சூழலை காக்காவிட்டால் பூமி என்பதே இல்லாமல் போய்விடும். பல இயற்கை சீற்றங்கள் காரணமாக புயல், வெள்ளம், மண்ணரிப்பு போன்ற பல சூழல் நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. சுற்றுச்சூழல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். எனவே சுற்றுச்சூழலை காப்பதும் நம் அனைவரின் பொறுப்பு என பேசி வாக்களித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.